ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. நீங்கள் இன்னும் உங்களோட இபி பில்லை இபி ஆஃபீஸுக்கு போயிட்டோ இல்லை நெட் சென்டர்லேயோ இல்லை இ சேவை மையத்துலையோ போயிட்டு பே பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட இபி பில்லை நீங்கள் வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலியமாவோ இல்லை உங்கள் GPay மூலியமாவோ ஈஸியாக பேமெண்ட் பண்ணிடலாம் வித்தின் டூ மினிட்ஸில். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உங்களோட இபி பில்லை மந்த்லி மந்த்லி போய் பே பண்ணணும் அவசியமே இல்லை. அதை ஜஸ்ட்டு நீங்கள் ஆட்டோமேட்டும் பண்ணி வச்சிடலாம். ஒன்ஸ் நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பேமெண்ட் பில்லை அதுவே பே பண்ணிடும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட கன்சியூமர் நம்பரை தெரிஞ்சுக்கணும். உங்களோட கன்சியூமர் நம்பர்னால் உங்கள் இபி பில் அட்டையில் ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க. ஜஸ்ட்டு த்ரீ டிஜிட் மட்டும் எழுதியிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு டுவெல் டிஜிட் ஃபுல் நம்பர் எழுதியிருந்தாங்கன்னா அதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை உங்களுக்கு வெறும் அந்த த்ரீ டிஜிட் நம்பர் மட்டும் தான் தெரியும், உங்களோட மண்டலம் எது, உங்களோட பிரிவு எது, உங்களோட பகிர்மானம் எது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாதுன்னா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. T N E B dot T N E B net dot O R G இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட மண்டலம் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை நார்த், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விழுப்புரம் எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே காட்டும். நான் வந்து காஞ்சிபுரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். காஞ்சிபுரம் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே பிரிவு அலுவலகம், நீங்கள் எந்த இடத்துல இபி பில் பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அந்த ஊரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஊரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர் பக்கத்துலேயே அதுக்கான நம்பரும் இங்கே காட்டிடும், ஃபைவ் ஜீரோ ஃபைவ், அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களோட மண்டலம் வந்து காஞ்சிபுரம்னா உங்களுக்கு ஜீரோ நைன் ஸ்டார்ட் ஆகும். சாலவாக்கம் அந்த எந்த ஊரில் உங்களோட இபி கனெக்ஷன் இருக்குது, எந்த ஊர்லேருந்து கொடுத்துருக்காங்களோ அந்த ஊரை செலக்ட் பண்ணிக்கங்க. அது அதுக்கப்புறம் பகிர்மானம், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இது மேலே பிரிவு அலுவலகம் வந்து உங்களோட இபி இபி ஆஃபீஸோட நேம் இங்கே செலக்ட் பண்ணணும். இங்கே பகிர்மானம் வந்து உங்களோட வில்லேஜ், உங்களோட ஊரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் என்னோட ஊரை செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு ஒரு ஆப்ஷனாக செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண உங்களுக்கான கன்சியூமர் நம்பர் இங்கே கீழே காமிச்சிட்டே வருது. இங்கே வந்து உங்கள் எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களை இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட consumer number zero nine five zero five zero zero nine. அதுக்கப்புறம் இங்கே த்ரீ டிஜிட் வர்றது தான் உங்களோட வந்து கன்சியூமர் நம்பர். இந்த ஃபுல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஜிபேலையும் இந்த இந்த ஃபுல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேஜ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கான நம்பர் இங்கே தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பேஜ். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட நம்பர் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து கூகுளில் டிஎன்பிடிசிஎல் டாட் ஓஆர்ஜி அப்படின்னு சொல்ல அப்படின்ற ஒரு வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதுதான் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கான நியூ வெப்பேஜ். இதுதான் நியூவாக அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு பேமெ இன்னொரு பேஜ் இருந்தது. இதுதான் T N E B net dot O R G. இது வந்து பழைய வெப்பேஜ். இது வந்து அவங்க இப்போதைக்கு ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ பேஜும் வந்துருச்சு. இங்கே எல்லா விதமான சர்வீஸும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க ரிலேட்டட் டு எலக்ட்ரிசிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். நான் இங்கே ஹோம் போயிட்டு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். என்னென்ன பண்ணணும், பில்லிங் இன்ஃபர்மேஷன், அப்ளை ஆன்லைன், நீங்கள் எல்லாமே இங்கே மூலம் இந்த வெப்சைட் மூலமாகவே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இபி பில்லை ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த ஆன்லைன் சர்வீஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைன் சர்வீஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அண்ட் பில்லிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா pay online, track electricity bills, download receipt. நீங்கள் இதை பே பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களுக்கான ரெசிப்ட்டும் நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம் வித்தவுட் என எனி இஷ்யூ. நீங்கள் இந்த வெப்சைட் வெப்பேஜில் லாகின் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நியூ சர்வீசஸ் கனெக்ஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இப்போ புதுசாக ஒரு சர்வீஸ் வாங்குறீங்கன்னா அதுக்கும் நீங்கள் இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் சர்வீசஸ், நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களோட இபி கனெக்ஷனை மாற்ற போகிறீங்களா, அதுக்கும் அவங்க வசதி கொண்டு வந்துட்டாங்க. Existing services, for example already உங்களுக்கு கனெக்ஷன் இருக்குது, நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களா, இல்லை டிராஃபிக் சேஞ்ச் லைக் நீங்கள் வந்து சிங்கிள் பேஸ்லேருந்து த்ரீ பேஸ் மாற்ற போகிறீங்களா, இல்லை லோடு ஏதாவது லோடு ஆட் பண்ண போகிறீங்களா, ரெடியூஸ் பண்ண போகிறீங்களா, எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஆப்ஷன் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா L T application tracking, solar service connection, அதுக்கப்புறம் L T solar service tracking, service and complaints எல்லாமே அவங்க இந்த வெப்பேஜில் கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் Tamil Nadu power distribution corporation limited அதுக்கான புதிய வெப்பேஜ். இப்போ நம்ம ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பேமெண்ட் அண்ட் பில்லிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா pay online, quick pay, B P S, pay using mobile scanner நிறைய ஆப்ஷன் காட்டும். நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ குயிக் பே கொடுக்குறேன். இந்த குயிக் பே எதுக்குன்னா நீங்கள் வந்து இந்த வெப்பேஜில் லாகின் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் குயிக் பே கொடுத்து உங்களுக்கான கன்சியூமர் நம்பரை இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. Consumer number first two digit வந்து உங்களோட மண்டலம், அடுத்த மூணு டிஜிட் வந்து உங்களோட இபி ஆஃபீஸ் எந்த ஊரில் இருக்கோ அந்த நம்பர், அதுக்கு அடுத்த மூணு டிஜிட் வந்து உங்களோட பர்டிகுலர் வில்லேஜ் இல்லை உங்களோட ஊருக்கான ஒரு நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட particular three digit individual three digit கொடுத்துப்பாங்க உங்கள் வீட்டுக்கு, அந்த நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இங்கே கீழே தெரிகிற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களோட கன்சியூமர் நம்பர், கன்சியூமர் நேம், யாரோட பேரில் இபி கனெக்ஷன் இருக்குது, கன்சியூமரோட அட்ரஸ் என்ன, பில் பே அமௌண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு நில்லுன்னு காட்டுது. எனக்கு வந்து இப்போ எந்த பில்லுமே இல்லை, ஆல்ரெடி நான் பே பண்ணிட்டேன், அதனால நில்லுன்னு காட்டுது. இப்போ உங்களுக்கு பில்லு இருந்துச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பில் இங்கே காட்டும், அதுக்கான டியூ டேட்டும் இங்கே காட்டும், இன்ஃபர்மேஷன், நோ பெண்டிங் பில் எல்லா டீட்டெயில்ஸுமே காட்டிடுச்சிங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா enter advance amount, like for example நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை இங்கே பே பண்ணிக்கலாம். இங்கே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே கொடுத்து என்டர் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் அட்வான்ஸ் பண்ண போகிறீங்கன்னு கொடுத்து பே அட்வான்ஸ் கொடுத்தீங்கனாலும் உங்களோட அமௌண்ட்டு பர்டிகுலர் உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். அதுலேருந்து அவங்க இபி பில் கனெக்ஷன் அமௌண்ட்டை எடுத்துப்பாங்க.
அப்படி இல்லை இங்கே உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே ஏதாவது அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்து பேன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ஜஸ்ட்டு ஸ்கேனர் மூலியமாகவோ இல்லை உங்கள் மொபைல் இன்டர்நெட் மூலியமாகவோ நீங்கள் பே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா my transaction போனீங்கன்னா உங்களுக்கான நீங்கள் இதுக்கு முன்னாடி பே பண்ணதுக்கான சர்வீஸ் நம்பர், என்னைக்கு என்ன பில் அமௌண்ட்டு, என்ன பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், என்ன ஸ்டேட்டஸ், எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே காட்டும். நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் காட்டும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணது எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கான லைக் இப்போ நான் ரெசிப்ட் எடுக்கணும், நான் பே பண்ணிட்டேன், பட் இது பேமெண்ட் ஆச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி ரெசிப்ட் எடுக்கணும் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திரும்ப இந்த மெயின் பேஜுக்கே வந்துட்டு இங்கே e receipt for online payment அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட கன்சியூமர் நம்பர் கொடுத்து உங்களோட ரெசிப்ட் நம்பர் கொடுத்து உங்களோட டிரான்சாக்ஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ரெசிப்ட் இங்கே டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் இது இது மூலயமா உங்களோட ரெசிப்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பே யூசிங் மொபைல் ஸ்கேனர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே ஜஸ்ட்டு ஸ்கேனர் மட்டும் ஓப்பன் ஆகும். நீங்கள் உங்களோட பில் அமௌண்ட்டை என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி உங்களோட பில் அமௌண்ட்டை போட்டிங்கன்னா இதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு இங்கே ஸ்கேன் ஆகிடும், பேமெண்ட்டு ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் இந்த வெப்பேஜ் மூலயமா பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி இந்த வெப்பேஜ் இருந்தது, இதுதான் பழைய வெப்பேஜ். இதுவும் வந்து நீங்கள் இன்னும் இது மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இதுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. குயிக் பேன்னு சொல்லிட்டு குயிக் பே கிளிக் பண்ணிங்கன்னா இதுவும் சேம் பேஜுக்கு தான் அங்கே லோட் ஆகும். இங்கே ஜஸ்ட் உங்களோட கன்சியூமர் நம்பர் கொடுத்து உங்களோட கேப்சாவை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட் அமௌண்ட் காட்டும். ஈஸியாக நீங்கள் பே பண்ணிக்கலாம் வித்தின் டூ மினிட்ஸில். இந்த சர்வீஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் லாகின் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஈஸியாக குயிக் பே மூலயமா நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட பில் அமௌண்ட்டை மட்டும் பார்த்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட கன்சியூமர் நம்பரை என்டர் பண்ணி பே பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, ஜிபேல எப்படி நம்ம பே பண்ணலாம், எப்படி ஆட்டோமேட்டிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஜிபேல கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த எலக்ட்ரிசிட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கன்சியூமர் நம்பரை இங்கே என்டர் பண்ணிவிட்டு என்டர் பண்ணி கீழே நிக் நேம் கொடுத்துருங்க. லைக் உங்களுக்கு ஞாபகம் இருக்க நேம் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வரும். ஃபவுண்டு மேட்ச் அப்படின்னு சொல்லி கன்சியூமர் இருந்தாங்கன்னா அதுக்கான நேம் இங்கே வந்துடும். இங்கே லிங்க் கொடுத்தீங்கன்னா லிங்க் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் லிங்க் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி பே பண்ண அமௌண்ட் எல்லாமே இங்கே காட்டும், நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே கீழே கிளிக் பண்ணிங்கன்னா லிங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நிறைய பேரோட அக்கௌண்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம். மேலே இதை நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பில்லை நீங்கள் ஆட்டோ பே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி உங்கள் இபி பில்லை ஆட்டோமேட்டிக்காக ஜிபேவே பே பண்ணிவிடும். நீங்கள் இதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அவ்வளோதான் மக்களே. இதுக்கப்புறம் உங்களோட பேமெண்ட்டை நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிவிட்டு ஈஸியாக ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் எவ்ரி மந்த்து போய் பே பண்ண அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களோட அமௌண்ட் எல்லாத்தையும் பே பண்ணிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.